ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதலா பொதுக்குழு கூட்டம் உங்க தலைமையில கும்பகோணத்துல நடத்தியிருக்கீங்க. இது எப்படி இருக்கு? வரவேற்பு எப்படி இருக்கு?
நீங்களே சொல்றீங்க. நீங்க இது எப்படி, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்குது?
நாங்க பார்த்து பிரம்மாண்டமா இருக்கு.
பிரம்மாண்டமா இருக்கா இல்லையா? பிரம்மாண்டம், பிரம்மாண்டம்.
ஐயா, அப்ப சொல்லியிருந்தீங்க, பேர் நீங்க உங்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு.
ஆனா உங்க சின்னையா படம் வச்சிருக்காங்களே.
அன்புமணி சார் பயன்படுத்தக்கூடாது.
இனிஷியல் போடலாம்.
ஆ.
தலைப்பு.
உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆ?
உங்க பேச்சு கேட்கலைன்னா உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இப்போ சின்னையா உங்க பேச்சு கேட்கலன்னு சொல்றீங்க. அவங்க போட்டோ இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்களே நிர்வாகிகள்லாம்.
அவங்க
சின்னையா போட்டோவை இங்கே வச்சிருக்காங்களே, அது
அவர் ஸ்டாலினுக்கு அந்த பாசம் போகலை.
சின்னையா பாசம்.
ஐயா, தேர்தல் கூட்டணி யார் வருவீங்க? நம்ம தேர்தல் கூட்டணி 2026 தேர்தல் கூட்டணி.
தேர்தல் கூட்டணி யாரோட இருக்கும்?
உங்களுக்கு தெரியாமலே நாங்கள் கூட்டணி வைப்போம். காற்று நுழையாத இடத்திலே கூட நீங்கள் நுழையக்கூடியவர்கள். உங்களிடம் சொல்லிவிட்டு அதன் பிறகுதான் அறிவிப்போம்.
ஐயா, பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் நீங்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மீண்டும் இணைந்து செயல்பட வேண்டும் உங்க கட்சி நிர்வாகிகளுக்குள்ளே நிறைய எதிர்பார்ப்பா இருக்கு. மீண்டும் அது நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க ஐயா?
நடந்த 8ஆம் தேதி நடந்த மாநில செயற்குழுவில் மாநில செயற்குழுவில் 2500 பேர் வந்தாங்க. எவ்வளவு? 2500 பேர். கார் மட்டும் ஒரு 800 கார், கார் வேன் பஸ் எல்லாம் 800. அவ்வளோ பிரம்மாண்டமாக உற்சாகத்தோடு வந்தார்கள். மாநில செயற்குழு.
பாஜக எச் ராஜா நீங்களும் சின்னையாவும் சேர்ந்து இருந்தா அழகுன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் சின்னையாவும் சேர்ந்து இணைஞ்சீங்கன்னா கண்ணுக்கு அழகுன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில. உங்களுடைய ஹெச் ராஜா
பிஜேபி மூத்த தலைவர் ஹெச் ராஜா சொல்லியிருக்கார் சார்.
அவருடைய ஆசை விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்.
அது நிறைவேறுமா சார்?
போக போக தெரியும்.
ஐயா, எத்தனை தொகுதியில போட்டியிடுறீங்க? ஐயா, எத்தனை தொகுதியில போட்டியிடுவீங்க?